ஓமலூர் அருகே ஏரிக்கு செல்லும் சாலையை தடுத்து கட்டாய பார்க்கிங் கட்டணம் வசூலிப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த ஓலைப்பட்டி அருகே மானத்தால் கங்காணிப்பட்டி ஏரி உள்ளது. இந்நிலையில் காவிரி உபரி நீரை நூறு ஏரிகளுக்கு இணைக்கும் திட்டத்தில் இந்த ஏரியானது கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஏழாவது முறையாக தற்போது நிரம்பியுள்ளது. இதனால் ஓமலூர் சுற்றுவட்டார பகுதி மக்கள் மற்றும் வெளியூர் மக்கள் என ஏராளமானோர் இந்த ஏரியில் குளித்து மகிழ்வதற்காக குடும்பத்துடன் நாள்தோறும் வந்த வண்ணம் உள்ளனர். இதனால் இந்த ஏரியின் அருகே தற்போது ஏராளமான சிற்றுண்டி கடைகள் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே ஏரி பகுதிக்கு தினமும் ஏராளமான இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் வருவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும், ஆகவே இதனை கட்டுப்படுத்தும் வகையில் காவல்துறையினர் இந்த ஏரிக்கு செல்லும் பிரதான பஞ்சாயத்து சாலையில் ஒரு பகுதியை தடுப்புகள் அமைத்து தடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே காவல்துறையால் தடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் சாலையின் இருபுறமும் தனிநபர்களின் பட்டா நிலத்தில் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு பார்க்கிங் வசதி உள்ளது எனவும், இதனை தவிர வேறெங்கும் வாகனங்களை நிறுத்தக்கூடாது என சில நபர்கள் ஏரிக்கு வரும் வாகன ஓட்டிகளிடம் பத்து ரூபாய் ஐம்பது ரூபாய் என கட்டாய கட்டண வசூல் செய்வதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் பார்க்கிங் கட்டணம் வசூலிக்கும் நபர்களிடம் பொதுமக்கள் வாக்குவாதம் செய்யும் வீடியோ தற்போது வைரலாகி பெரும் பரபரப்பாகியுள்ள நிலையில் மாவட்ட நிர்வாகம் இதில் தலையிட்டு மானத்தால் ஏரி பகுதி சுற்றுலா தலமாக அறிவித்து அரசு சார்பில் பார்க்கிங் ஏரியா வசதி அமைத்து கொடுக்க வேண்டும் எனவும், ஏரிக்கு செல்லும் பிரதான பஞ்சாயத்து சாலையை தடுத்து சில தனிநபர்கள் ஆதாயம் பெறும் வகையில் காவல்துறையோ மாவட்ட நிர்வாகமோ செயல்படக்கூடாது என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
யாரா இருந்தாலும் அதுக்கு நாங்க வந்து ரோட பிளாக் பண்ணிருக்கிறாங்க. தப்புலாம் சொல்லுங்க. என்னங்க? ஆமா ஆமா, கூப்பிடுங்க. தலைவர் என் தம்பின்னு சொல்லுங்க. தலைவர் என் தம்பின்னு சொல்லுங்க. காட்டுக்காரர் தாங்க, ரெண்டு கடமை எங்களுக்கு தாங்க. இதுல வந்து ஒரு வருஷம் நாங்க வந்து போகக்கூடாதுன்னா அங்கேயே வச்சு அடிக்கணும்.
ஆ ஆ ரோடு பஞ்சாயத்து ரோடு தானண்ணா?
எங்கம்மா?
ரோடு பஞ்சாயத்து ரோடு தானே? இல்லைங்களா? இல்லையா? அண்ணா, உங்கள் கார்டெலாம் நான் கேட்கலண்ணா. ரோடு பஞ்சாயத்து ரோடு தானண்ணா? ஆ ஆ ரோடு இப்போ நீங்கள் விட்டாலும் சரி உள்ளாலும் சரிண்ணா, ரோடு பஞ்சாயத்து ரோடு தானே, நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்ல?